நத்தம் அருகே ரியல் எஸ்டேட் அதிபர் வீட்டில் பயங்கர ஆயுதங்களுடன் வீட்டில் புகுந்த கொள்ளையர்கள், மடக்கி பிடித்த பொதுமக்கள், தப்பவிட்ட காவலர்கள். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே சமுத்திரப்பட்டியைச் சேர்ந்தவர் பிச்சை மகன் அழகப்பன். இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வருகிறார். சமுத்திரப்பட்டியில் இருந்து சிறுகுடி செல்லும் சாலையில் உள்ள இவருக்கு சொந்தமான வீட்டில் வயதான தாய் சொர்ணம் என்பவருடன் தனியாக வசித்து வருகின்றார். இந்நிலையில் நேற்று இரவு வீட்டில் பின்புறம் உள்ள தோட்டத்தின் வழியாக முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் 6 பேர் பயங்கர ஆயுதங்களுடன் உள்ளே புகுந்து மறைந்திருந்தனர். அப்போது வீட்டின் கேட்டை திறக்கும் உள்ளே வந்த அழகப்பனை மடக்கி பிடித்து 6 பேர் வீட்டிற்குள் அழைத்துச் சென்று எங்கு பணம் வைத்திருக்கின்றாய் என கேட்டு அடித்து மிரட்டி உள்ளனர். உனது வீட்டில் 20 கோடி ரூபாய் பணம் இருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது. ஒழுங்காக மரியாதையாக அந்த பணத்தை எங்களிடம் கொடுத்து விடு என அடித்து கத்தியை கொண்டு இடது காலில் குத்தியும் துன்புறுத்தி உள்ளனர். பின்னர் வீட்டில் இருந்த கழிவறை உள்ளிட்ட அனைத்து அறைகளிலும் பணம் உள்ளதா என தேடி உள்ளனர். இந்நிலையில் வீட்டின் மேல் மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த தாயார் கூச்சலிட்டுள்ளார். இதனையடுத்து ஒருவன் மாடிக்கு சென்று அழகப்பனின் தாயாரை மாடிப்படி வழியாக தரதரவென இழுத்து வந்துள்ளார். பின்னர் தாய் மகன் இருவரையும் 2 மணி நேரத்திற்கு மேலாக கத்தியை காட்டி மிரட்டி சித்திரவதை செய்த நிலையில் ஒரு கட்டத்தில் அழகப்பனின் தாய் சொரணம் என்பவர் காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என கூச்சலிட்டுள்ளார். அலறம் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் வீட்டின் முன்பு கூடியுள்ளனர். இதை பார்த்த கொள்ளையர்கள் தப்பி ஓடிவிட்டனர். அப்போது கொள்ளையர்களில் ஒருவனான மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கொட்டக்குடியைச் சேர்ந்தவன் பிரபாகரன் என்பவரை விரட்டி பிடித்து பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து அவர்களிடம் ஒப்படைத்தனர். கொள்ளையினை பிடித்த காவல்துறையினர் பொதுமக்களிடம் இனிமேல் நாங்கள் பார்த்து கொள்கிறோம், நீங்கள் யாரும் இவர்களை அடிக்கக்கூடாது என கூறியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து பொதுமக்கள் கலைந்து சென்ற நிலையில் காவலர்களின் அஜாக்கிரதையால் அவர்களின் பிடியிலிருந்து கொள்ளையன் தப்பி ஓடிவிட்டதாக கூறப்பட்டது. இச்சம்பவத்தின் காயமடைந்த அழகப்பன் நத்தம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தப்பி ஓடிய கொள்ளையர்களை நத்தம் போலீசார் தேடி வருகின்றனர். கொள்ளையனை பொதுமக்களை பிடித்து காவலர்களிடம் ஒப்படைத்த நிலையில் அவனை காவலர்களை தப்பவிட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.